அமெரிக்க சுற்றுப்பயணம் சென்றுள்ள பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அமெரிக்காவில் வாழும் இந்திய மக்கள் மாபெரும் வரவேற்பு அளித்தனர். சென்னை கோமாளீஸ்வரன்பேட்டை பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் பேசும்போது, மூன்று நாள் சுற்றுப்பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் மிகுந்த உற்சாக வரவேற்பளித்தார். மேலும் நம்முடைய பிரதமர் அவர்கள் உலக நாடுகள் வியக்கும் வகையில் அவருடைய செயல்பாடு அமைந்திருப்பது இந்திய தேசத்தின் வளர்ச்சியாகும். எந்தவொரு நாடும் போர் செய்வதால் பிரச்சினை தீர்ந்து விடாது. பேச்சுவார்த்தை ஒன்று மட்டுமே தீர்வாகும். அப்பாவி மக்களை நாம் இழந்துவிடக்கூடாது. எனவே எந்தவொரு நாடாக இருந்தாலும் பேச்சுவார்த்தை அடிப்படையில் தீர்வு காண வேண்டும். அப்போதுதான் மக்களுக்கு ஆட்சியாளர்கள் மீது நம்பிக்கை வரும். எனவே அமெரிக்காவின் மூன்று நாள் சுற்றுப்பயணத்தின் போது அமெரிக்க அதிபருடன் சில முக்கிய உடன்பாடு எட்டியது என்று தெரிவித்தார். இதுபோன்ற நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் உலக நாட்டிற்கு சமாதான புறாவாக செயல்பட்டு வருவது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும், மேலும் அவருடைய செயல்பாடுகள் உலக நாடுகள் வியந்து பார்ப்பதாக கூறினார்.
சேப்பாக்கம் மண்டலத்தில் கோழிக்கடை கஜா என்ற கஜபதி பேசுகின்றேன், கோமளீஸ்வரன்பேட்டை. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி மோடி அவர்கள் இன்று அமெரிக்கா பயணம். சண்டைகள், அதாவது தர்மம் காக்க சமாதானம் எதிர்பார்க்கிறார். சமாதானம் தான் ஒருவருக்கு எடுத்துக்காட்டே தவிர வீரம் எடுத்துக்காட்டல்ல. வீரம் விவாதத்தில் முடியும். ஆகையால் நம்முடைய பாரத பிரதமர் தாமோதரதாஸ் நரேந்திர மோடி அவர்கள் பொறுமையாக அமெரிக்கா சென்றிருக்கிறார். அமெரிக்கா வாழும் இந்துக்கள் அவர் உற்சாகமாக வரவேற்றிருக்கிறார்கள். அப்படி இருக்க சென்னை காஷ்மீரிலே முன்னூத்தி எழுபது சட்டத்தை அகற்றி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேல் இருந்த அந்த சட்டத்தை அகற்றி ஒரு ஒளியான காஷ்மீரை உருவாக்கி இருக்கிறார். அந்த காஷ்மீரில் உள்ளவர் சிலர் பாகிஸ்தானை விரும்புகிறார்கள். பாகிஸ்தானை விரும்புகிறார்கள். அங்கே பாகிஸ்தானுக்கு சென்றால்தான் அங்கே உடைய நிலவரம் தெரியும். விட்டா போதும் ஓடினா போதும்னு ஓடி வந்துடுவாங்க. ஏன்னா அங்கே நாளுக்கு நாள் சண்டை சச்சரவு எல்லாம் இருக்குது. இந்த தமிழ்நாட்டில் தான், இந்த இந்திய நாட்டில் தான் சிறுபான்மைகள் மிக சிறப்பாகவும் பெரும்பான்மை பலத்தை பெற்றிருக்கிறார்கள். சிறுபான்மை பெரும்பான்மை பலத்தை பெற்றிருந்து வாதாடுகிறார்கள், போராடுகிறார்கள். ஆனால் அதே நேரத்திலே இந்த வேண்டா வெறுப்பு உள்ள கட்சிகளுடன் சேர்ந்து அவர்கள் பலமான கட்சியை பலவீனமாக்க முயற்சிக்கிறார்கள் அந்த சிறுபான்மையினர். தயவு செய்து சிறுபான்மை மக்களே, இது போல் உங்களுக்கு எந்த சௌகரியம் தமிழ் இந்தியாவிலே இந்தியாவில் உள்ள சௌகரியம் வெளிநாட்களில் கிடையவே கிடையாது. உங்களை நீங்கள் எதிர்பார்த்து இந்து தேசத்தில் இருக்கும் ஒற்றுமையும் இந்துக்களுடைய ஒற்றுமையும் மதத்து ஒற்றுமையும் மதவாதி மதவாதி என்று சொல்கிறார்களே, சிறுபான்மைக்கு ஏற்பட்ட மதவாதி பிரச்சனையை யாராவது எடுத்து தவறாக எடுத்து காட்டு சொல்லு பார்க்கலாம். நீங்கள் ஒன்றில்ல, ரெண்டல்ல, மூன்றல்ல, நீங்கள் எப்பொழுதும் சில மசீதிகளை கட்டியிருக்கிறீர்கள், ஆரன் போட்டிருக்கிறீர்கள், இதுவரை யாரும் கண்டுகொள்ளவில்லை. சுப்ரீம் கோர்ட் போட்டு கூட சொல்லவில்லை. அப்படி இருக்க இந்த திராவிட இயக்கங்கள் கூட சேர்ந்துக்கின்னு எங்களை எங்கள் எங்களை என்றால் இந்துக்களை இழிவுபடுத்தி பேசுவதும், பாரத பிரதமரை உலகளவில் சமாதான புறாவாக இருக்கும் பாரத பிரதமரை அவரை கொச்சைப்படுத்தி பேசுவதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் இந்துக்கள் பெருமையானதாக இருந்தாலும் சிறுபான்மை மக்களுக்கு அதிக முன்னுரிமை கொடுக்கிறார்கள். ஆனால் தவற விட்டு விடாதீர்கள். தவறிவிட்டால் பெரும்பான்மை உள்ள இந்துக்கள் கோபப்பட மாட்டார்கள். கோபப்பட்டால் உங்களுடைய கதி என்ன என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஆகையால் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர் ஒன்று என்ற கணக்கில் மிக விமர்சையாக ஒத்துமையாக யாருக்கு வாக்களித்தால் உலக நாடுகளில் உள்ள முஸ்லிம்கள் சமுதாயம் கிறிஸ்தவ சமுதாயம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் தெரிந்து கொள்ளுங்கள். அதை விட்டுவிட்டு இந்துக்களை தொற்று பார்ப்பது இந்த இது தேசிய ஜனநாயக கூட்டணியாக இருக்கும் இந்தியா எதிர்க்கு கூட்டணி இந்து கூட்டணியை ஆதரிப்பதும் அவர்களுக்கு உதவிகரங்களாக செய்வதும் பல தவறுகள் அவர் சொல்வதை செய்வதையும் எங்கள் மதத்திலிருந்து மாறிய கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் எங்கள் இந்துக்களையே இழிவுபடுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தயவு செய்து அப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் பாகிஸ்தான் தான் போக வேண்டும், வெளிநாடுக்கு தான் போகணும். முஸ்லீம் நாடு முஸ்லீம் நாடு போகணும், கிறிஸ்தவ நாடு கிறிஸ்தவ நாடு. இங்கே ஒற்றுமை இருக்கிறது. இந்த பா இந்த பாகியம் ஜென்ம ஜென்மத்துக்கு உங்களுக்கு கிடைக்காது, எந்த ஜென்மத்திலும் கிடைக்காது. இது சுதந்திரமாகவும் வியாபார சுதந்திரமாகவும் பர்மால நடந்தது தெரியல, பர்மால அனைவரும் திருத்தி அனுப்புனாங்க. அப்போ இந்த தேசம் தான் காப்பாத்துது. ஆகையால் நீங்கள் ஒன்றுபட்டு இந்த தேசத்தை உருவாக்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி இணையுங்கள். நீங்கள் தவறாக கணக்கு போடாதீர்கள். எத்தனை சிட்டு குருவி எவ்வளவு பிறந்தாலும் குருவிதான், புறாது புறாது தான். ஆகையால நீங்க கழுகாகாதீங்க, குருவி கழுகாகாது.
கரு குருவி கழுகாகாது. பூந்தி ஒன்றா லட்டாகவே தவிர குருவி கழுகாகாது. ஆகையால தேசிய ஜனநாயக கூட்டணி ஆதரிங்கள். உலக நாடுகள் போற்ற அளவுக்கு உங்களுடைய சமுதாயம் முன்னேற்ற பாதையில் போவதற்கு நீங்கள் உறுதுணையாக இருந்து தேசிய ஜனநாயகத்தை கூட்டணி ஆதரிங்கள். எங்களுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கும் என்றால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. தயவு செய்து மன்னித்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நாடு பாதுகாக்க வேண்டும். எதிரிகள் அதிகமாகின்றன, ஆயுதங்கள் அதிகமாகிவிட்டது. இப்போ எப்போ சண்டை நடக்கிறது தெரியாது. ஆகையால் இந்து நாட்டில் உள்ள இந்துக்களுடன் முஸ்லிமும் கிறிஸ்துவரும் ஒன்றாக சேர்ந்து இணைந்தால்தான் அவரை எதிர்ப்பவர்கள் எவராக இருந்தாலும் பாரத பிரதமர் சமாதான புறாவாக செல்கிறார். ஆனால் இங்குள்ள பாரத பிரதமர் குறிவைத்து பேசுகிறார்கள். வெளிநாட்டில் ராகுல் காந்தி வெளிநாட்டில் போய் தவறாக பேசுகிறார். இதெல்லாம் நம்மளுக்கு கொச்சைப்படுத்துவதாக இருக்கும். அவர்கள் வேற தேசத்துக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள், பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுப்பதாக ராகுல் காந்தி பேசுறாரு. இதெல்லாம் நல்லதில்லை. காப்பாற்றி கொள்ளுங்க. தேசம் ஒற்றுமையாக இருக்க நாம் ஒற்றுமைப்படுவோம், ஒன்றுபடுவோம், வெற்றி காண்போம் என்று கூறிக்கொண்டு நீங்கள் அனைவரும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆதரிங்கள். பாரத் மாதா கி ஜெய். பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்க, அண்ணாமலையார் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.